என்ன நிதிஷா, எக்ஸாம்லாம் எப்படி போகுது?
எக்ஸாம்லாம் நல்லா தானே போகுது.
ஆ,
மூணு பேப்பரும் ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. இன்னும் அந்த ரெண்டு பேப்பர் தான் எப்படி கேட்க போறாங்கன்னு தெரியல, பயமா இருக்கு.
அதெல்லாம் கவலைப்படாத, நீ படிச்சிரு. படிச்சுனாக்க அப்புறம் ஏன் நீ பயப்பட போற, சரியா?
படிச்சுட்டேன் இருந்தாலும்.
ஆ. வெயில் பயங்கரமா காயுது இல்ல?
ஓ ரொம்ப கைதுண்ணா.
இன்னும் சித்திரை மாசம் அக்னி நட்சத்திரம் கூட ஸ்டார்ட் ஆகல, அதுக்கு முன்னாடி இப்படியாப்பட்ட வெயில் காயுது பயங்கரமா.
ஓ ஏதாச்சும் குளிச்சு வச்சு சாப்பிடணும்னு இருக்கு இப்போ.
எனக்கு அந்த மாதிரி தாங்க இது. சரி வா, நான் உனக்கு அருமையான இந்த வெயில் டைமுக்கு சூப்பரா சாப்பிட்றதுக்கு ஒன்று வாங்கி தரேன்.
சீக்கிரமா வாங்கண்ணா.
ம். என்னடா ரொம்ப மூச்சு வாங்குற?
ஆமாண்ணா சுத்தமா முடியல, சீக்கிரமா வாங்க.
வா வா, இதோ கிட்ட வந்துட்டேன், வாங்கி தரேன் வா. ம்.
எங்கண்ணா?
வா வா, இதோ வந்துட்டேன் வா. வந்துட்டோம்.
நானா இங்க வந்திருக்கோம்.
ஆமாடா, தர்பூசணி சாப்பிடலாம்டா வெயில் டைமுக்கு.
நோ ஐயோ எனக்கா தர்பூசணி? அண்ணா வேணாண்ணா.
ஏன்டா என்ன என்ன தர்பூசணி சாப்பிட்டா நல்லதுதான் வெயில் டைமுக்கு.
நோ எனக்கு வேணாம் தர்பூசணிலாம்.
டேய் டேய் டேய், ஏன் பதற? நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
நோ எனக்கு வேற ஏதாச்சுன்னா கூட வாங்கி கொடுண்ணா. இது எனக்கு வேணாம், தர்பூசணி வேணாண்ணா எனக்கு.
ஏன்பா என்னாச்சு? தர்பூசணி சாப்பிடுப்பா.
யோ உன் வேலையை பார்த்துன்னு போயா, எனக்கு வேணாம்.
டேய், ஏன் பெரியவர் மரியாதை குறைவா பேசுற?
ஓ எனக்கு வேணாண்ணா. நானா இது ரொம்ப டேஞ்சர்ண்ணா. இந்த கலருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் ஊசி வச்சு மருந்தெல்லாம் கலக்குறாங்கண்ணா. அதனால நம்ம சாப்பிட்டா சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வரும் அதுல இருந்து.
தம்பி அதெல்லாம் உண்மை இல்லை தம்பி, வாட்ஸ்அப் நியூஸ் பார்த்துட்டு வந்து பேசாதப்பா.
இந்த மாதிரி விஷயம்லாம் உனக்கு யாரா சொன்னது?
நோ சோஷியல் மீடியா உள்ள போனாலே அதானா வந்து கிடக்குது எல்லாத்துலயும்.
அடா பாவி பயலே, சோசியல் மீடியாவை பார்த்து நாசமாகறதுல நீயும் ஒருத்தன் ஆயிட்டியா? நான் சொல்றேன் நல்லா கவனமா கேட்டுக்க, ஓகேவா? தர்பூசணி பழத்துல அந்த மாதிரி ஊசி மூலியமா எந்த இன்ஜெக்ஷனும் போட முடியாது, எந்த மருந்தையும் செலுத்த முடியாது, ஓகேவா? ஏன் அப்படின்னா தர்பூசணி பொறுத்த வரைக்கும் சின்னதா எதனா ஒரு ஆஹ், காயம் பட்டாலோ எதனா ஒரு ஓ- ஓட்டை எதனா ஹோல் எதனா விழுந்தாலோ அந்த பழம் ஃபுல்லாவே என்ன ஆயிடும்னா அழுகிடும், ஓகேவா? அப்படி இருக்க ஊசியால மருந்து மட்டும் எப்படி செலுத்த முடியும் அதுல? சரியா? அதுவும் இல்லாம தர்பூசணி வந்து இயற்கையா விளைஞ்ச ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள். அந்த உணவுப் பொருளை சாப்பிட்றதுனால வெயில் டைமுக்கு நமக்கு நல்ல ஒரு ஆஹ், உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், சரியா? அதனால நீ இந்த சோசியல் மீடியால வர ஆஹ், விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அதனால நான் தர்பூசணி பழம் சாப்பிட மாட்டேன்னு உறுதிமொழி எடுக்கிறது அந்த வேலையெல்லாம் எதுவும் தேவையில்ல. சொல்றது புரிஞ்சுதா? தர்பூசணி பழம் முழுக்க முழுக்க நல்ல ஒரு பழம், ஓகேவா?
சரிண்ணா, அப்ப அந்த சோஷியல் மீடியா அந்த வீடியோலாம் யாருண்ணா போடுறது? அதெல்லாம் உண்மையா?
அது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு தகவல்ரா. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வெயில் டைமுக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டு வந்து சாப்பிடுவாங்க. அதாவது இந்த தர்பூசணி, வெள்ளரி பழம், அதுக்கப்புறம் இந்த ஆம், முலாம் பழம், அந்த மாதிரியான பழங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கிர்னி பழம், அந்த மாதிரியான பழங்கள்லாம் வெயில் டைமுக்கு குளிர்ச்சிக்கு சாப்பிடுவாங்க, ஓகேவா?
ஆ நிறைய சாப்பிடுவோம்.
இது நேச்சுரலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரி இயற்கையான உணவை தேடி எல்லாரும் போயின்னு இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஆஹ் இந்த கார்பரேட் கம்பெனிகள் இருக்காங்கல்ல, குளிர்பானங்கள், ஆஹ் இந்த வேணா விடு, கம்பெனி பேர்லாம் நம்ம சொல்ல வேணாம்.
ஆ
அந்த மாதிரியான குளிர்பானங்கள்லாம் இருக்குல்ல, அந்த குளிர்பானங்களுடைய சேல்ஸ் வந்து என்ன ஆகும்னா கம்மியாகும். இப்ப நான் வந்து நல்லதை தேடி போனா கெட்டதை தேடி போனா?
நல்லது தேடி தான் போவீங்க.
சரி, ஓகே. அப்ப எனக்கு இயற்கை கிடைக்கக்கூடிய ஃபுட்டு நான் தேடி போகும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த குளிர்பானங்களுடைய சேல்ஸ் என்ன ஆகுது?
கம்மியாகாது.
கம்மியாகுது. ஓகேவா? அப்போ அங்க சேல்ஸ் கம்மியாகிறதுனால நான் என்ன பண்றேன்னா, அந்த இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டு மேல வந்து ஒரு விதமான பொய்யான ஒரு தகவல் வந்து பரப்பி விட போறேன். ஓகேவா? என்ன பொய்யான தகவலை பரப்பி விடுறேன்னு பாத்தீங்கன்னா, ஊசி மூலியமா அதுல வந்து ரசாயனம் எழுத்துறாங்க, அதனால சுவையும் கலரும் வந்து அதுல கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு நியூஸ் பரப்பி விடுறேன்னு வச்சுக்க. அப்ப யாருன்னா அதை போய் சாப்பிடுவாங்களா?
ஆ
இயற்கை கிடைக்கிற ஃபுட்டை சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
அப்ப எல்லாம் வெயில் டைமுக்கு என்ன பண்ணுவாங்க?
வேற எது?
குளிர்பானம் வாங்கி குடிக்கிறதுக்காக வருவாங்க. அப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு தகவலை வந்து பரப்பி விடும்பொழுது ஆஹ் அந்த இயற்கை உணவு மேல எல்லாரும் மக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஆர்வத்தை காட்ட மாட்டாங்க. ஓகேவா? அப்ப அதை காட்ட மாட்டாங்கன்னா வெயில் டைமுக்கு வேற எது குடிப்பாங்க? ஏன்னா ஜில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்பட்டு குளிர்பானங்களை வந்து அதிகமா வாங்கி குடிப்பாங்க. ஓகேவா? ஆம். அப்போ இது வந்து என்னது, முழுக்க முழுக்க பிசினஸ் காரணமாக கலப்பி விடப்பட்ட ஒரு பொய்யான ஒரு தகவல் தான்.
ஓஹோ.
சரியா? அதனால இந்த தர்பூசணி பழங்கள்ல அந்த மருந்து அது இதெல்லாம் எதுவும் மிக்ஸ் எல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
ஆ
நான் இயற்கையா விளையக்கூடிய ஒரு பொருள் தான். இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னா தர்பூசணி ரெட்டா இருக்கு. இது வந்து ஆஹ் அதே சோசியல் மீடியால நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. இது ஒரிஜினல் பழம் தான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதுல துவைச்சு பார்த்தா சிவப்பு கலர்ல மாறும், அப்படி மாறினா இது வந்து ரசாயனம் கலந்தது, சிவப்பு கலர்ல வரலன்னா இதான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா இல்லையான்றது தெரியல. ஏ இயற்கையா கிடைக்கக்கூடிய பொருள்ல எப்படி இருந்தாலும் ரசாயனம் அப்படின்றது ஒண்ணு இருக்குதா போது, கலர் அப்படின்றது இயற்கையா கிடைக்கிறதுல இருக்குமா இருக்காதா?
இருக்கும் இருக்கணும்.
இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டுல கலர் அப்படின்றது இருக்கும்.
இருக்கும்.
இப்ப நம்ம பீட்ரூட் அரியிறன்னு வச்சுக்கோங்க, அந்த பீட்ரூட்ல ரெட் கலர்ல நம்ம கையில படு படுமா படாதா? வருமா வராதா?
படுக்கும். அது எப்படி கட் பண்ணாலும் வரதான் சரி.
வரும்ல. அப்போ இயற்கையா இருக்கக்கூடிய உணவுகள்லயே ஆல்ரெடி கலர் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. சரியா? அப்படி கலர் ஒண்ணுன்று இருக்கிறப்ப இந்த தர்பூசணி கலர் இருக்குன்றதுல என்ன மாற்று கருத்து எதுவும் இருக்க முடியாது இல்ல.
ஆ
அப்போ இதுல வந்து ரசாயனமா கலக்குறாங்க.
இல்லைப்பா.
ரசாயனம் எல்லாம் எதுவும் கலக்கவே இல்லை. இது வந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு உணவு தான். நீ சாப்பிட போறே இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த தர்பூசணி ஒண்ணு என்ன, நீ சாப்பிடுறியா வேணா வாங்கி சாப்பிடு. இங்க பாரு, இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, எனக்கும் ஒன்று எடுங்கண்ணா.
எப்படி இருக்க?
நல்லா இருக்குண்ணா.
ம் இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவுல இந்த தர்பூசணி ஒண்ணு. சரியா? அது போக உனக்கு இன்னொரு நியூஸ் சொல்லணும்னா, சரி இப்ப இதுல ஊசி போட்டு ஆஹ் ரசாயனம் பண்றாங்கன்னு வச்சுக்க, அப்ப இதுல மட்டும் இதை சாப்பிட்டு மட்டும்தான் மனுஷனுக்கு கேடு விலை வந்துருமா?
ம். ஆஹா.
ம் இப்போ சிக்கன் இருக்குன்னு வச்சுங்க, அந்த சிக்கன் என்ன ஹார்மோன் ஊசி போட்டு ஆஹ் அறுபத்தஞ்சு நாள்ல வளரக்கூடிய கோழியை முப்பது நாள்லயே வளர்த்து எடுக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப அதுவும் ஊசி மூலியமா விளைவிக்கிற உணவு தான். அதுக்கெல்லாம் மட்டும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன்றாங்க. ஆஹ் அதுவும் இல்லாம நான் ஊர்ல ஊருக்கு ஊரு தெருவுக்கு தெரு மதுபான கடைகள்லாம் இருந்து அதன் மூலியமா என்ன பண்றாங்க, மதுலாம் விற்பனை செய்யறாங்க. அதை குடிச்சுன்னா நாட்டு மக்கள் வந்து நிறைய சீரழிஞ்சு போறாங்க. அதுக்காக யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. நிறைய அந்த சிகரெட்டு அது இதுன்னு நிறைய போதைப் பொருள் எல்லாமே விற்கிறாங்க. அதுக்காக எதிர்த்து யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த தர்பூசணி எதிர்த்து மட்டும் என்ன பண்றாங்க, குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய பேருக்கு வர கொடுக்குறேன்.
இதுல இருந்தே தெரியலையா, இது ஒரு தரப்பு ஆளுங்க மட்டும் கிளப்பி விட்ட ஒரு பொய்யான தகவல் அப்படின்னு. இதுக்கப்புறம் நீயும் உண்மையை தெரிஞ்சுக்கின்னு இந்த மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டு மட்டுமே என்ன பண்ற, சாப்பிடு.
சாப்பிட்றேண்ணா.
சரியா?
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நல்லா இருக்கு பேர், சாப்பிடு. ம். வெயில் டைமுக்கு சாப்பிட்டா இது எப்படி இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும்.
செம்மையா இருக்குண்ணா. இப்போதான் செம்மையா இருக்கு.
ம்.
நான் இன்னி நாள் வரைக்கும் எனக்கு இந்த தர்பூசணியை பத்தி தெரியாம தானே இருந்துச்சு. இன்னைக்கு தானே தெரிஞ்சது. இனிமே நான் இயற்கையான ஃபுட் தானே சாப்பிடுவேனே.
ம் அதுதான் நல்லது. சரியா?
ஓகேண்ணா.
இன்னும் வேணா வாங்கி சாப்பிடு தர்பூசணி.
ம் ஒரு தர்பூசணி பார்சல்.
ஏய், சாப்பிட்டது போதும், வழக்கமா சொல்றது சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனல் தர்பூசணி பிடிச்சவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்களும் இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டை மட்டுமே சாப்பிடுங்க. தர்பூசணியை பத்தி வரக்கூடிய பொய்யான தகவலை எல்லாமே உண்மை நம்பாதீங்க. ஓகேவா? அது எல்லாமே ஒரு பொய்யான ஒரு தகவல் தான். இயற்கையா கிடைக்கக்கூடிய ஃபுட்டையே சாப்பிடுங்க. ஆஹ் நிறைய விவசாயிகள் வந்து இந்த தர்பூசணியை பயிரிடுறாங்க. அவங்ககிட்டயே நீங்க போய் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க. இங்க பாருங்க, நாங்க எவ்வளவு தர்பூசணி வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? நீங்களும் போய் பாருங்க, தர்பூசணி வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. எப்பயுமே இயற்கையை காப்போம், விவசாயத்தை வளர்ப்போம். ஓகேங்களா? நன்றி.
ம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதான் ஆல்மோ
நம்ம தான் எப்பவுமே நம்ம தான் தர்பூசணி தான் நம்ம.
எல்லாமே நம்ம தான் தர்பூசணி தர்பூசணி தான்.
தர்பூசணி தர்பூசணி.
ம்.